விலங்குகள், பறவைகள், ஊர்வன நடப்பன இவைகளில் ஆண் பெண் இருப்பது போல தாவரங்களிலே ஆண் பெண் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பனைமரமும் பப்பாளி மற்றும் தாளம்பூ அப்படின்னு சொல்லலாம். அந்த பனைமரத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பெண் மரம். பெண் மரத்தில் காய்க்கும், ஆண் மரத்தில் காய்க்காதுன்னு வச்சுங்களேன். பணம் தெளிவு முதலியவை கட்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். அந்த காலத்தில் பனை ஓலைகள் மூலயமா ஓலைச்சுவடிகள் எழுத பயன்பட்டு இருந்திருக்குது. ஆனால் இப்பொழுது பெரும்பாலும் பதநீர் இறக்க இந்த ஆண் பனை மரங்கள் பயன்படுகிறது. இந்த பனை மரத்தினால் எண்ணற்ற நன்மைகள் நமக்கு இருக்கிறது. வருங்கால சந்ததிக்கு இந்த பனையை விதைக்க வேண்டும் என்பது நோக்கிற்காக நாங்கள் பனை விதைகளை விதைத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அடுத்தது பார்க்குறது பப்பாளி மரம். பப்பாளி மரம் இந்த ஆண் மரம் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆண் மரத்தில் பூ மட்டும்தான் பூக்கும், காய்க்காதுன்னு வச்சுங்களேன். இந்த ஆண் மரத்துக்கு பக்கத்தால் ஒரு பெண் மரம் பப்பாளி மரம் தான் நிறைய கூடுதலாக காய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் பப்பாளி மரத்தை நீங்கள் அதிகம் பார்த்துருக்கலாம். நிறைய இடங்கள் அதுதான் இருக்கும். ஆண் பப்பாளி மரம் பார்க்கறது ரொம்ப அதிகபட்ச ரேராக பார்க்கலாம். இதுதான் பெண் பப்பாளி மரம்னு வச்சுங்களேன். இப்போ நீ அடுத்தது தாளம்பூ. தாளம்பூலேயும் அதே மாதிரி ரெண்டு வகை. ஆணில் பூ மட்டும்தான் பூக்கும், பெண் மரத்தில் காய் காய்க்குன்னு வச்சுங்களேன். இதுதான், இது பார்க்குறது அரிது.